எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை இரட்சிக்கிறவர் மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதித்து திருப்தியாக்குகிற ஒரு தேவன். கவனிக்கணும். இன்றைக்கு நான் பெரும்பாலான குடும்பங்களை பார்க்குறேன். சாப்பிட அரிசி பருப்பு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி குடும்பம் நடத்துகிற மக்கள் இருக்காங்க. பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வாங்கின யூனிஃபார்மை தான் இந்த வருஷமும் போட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு துணிமணி வாங்குறதுக்கு வசதி இல்லாத குடும்பத்தினர்கள் இருக்கிறத பார்க்கிறேன். சொந்த வீடு இல்லாமல், சொந்த வீடு இருந்தாலும் வீடு கட்ட முடியாமல் கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை பார்க்குறேன். கடந்த நாட்களில் ஒரு தங்கச்சி என்னை ஜோமன்னு அழைச்சாங்க. நான் தூத்துக்குடிக்கு ஜெபிக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, நாலு பக்கமும் இந்த தகர ஷீட்டு இருக்குது தெரியுமா? அந்த வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும் தகர ஷீட். அந்த தகர ஷீட்டை தான் நாலு பக்கமும் அடிச்சிருக்காங்க. கம்பு நட்டு அதில் அந்த தகர ஷீட்டை அடிச்சிருக்காங்க. கீழே ஃப்ளோரிங் கிடையாது, மண் தரை தான். மேலே ஆஸ்பெட்டாஸ் போட்டிருக்காங்க. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. சுற்றி வெக்க தான், அடுப்புக்குள்ளே உட்காந்த மாதிரி இருக்கு. அதுவும் தூத்துக்குடி வெப்பம் சொல்ல வேண்டாம். இதில் வீட்டு பக்கத்தில் விசாலமான இடமும் கிடையாதுங்க. மொத்தமே அந்த வீடு எப்படி இருக்குது தெரியுமா? உள்ளே போயாச்சுன்னா ஒரு பதினெட்டுக்கு இருபது அவ்வளோதான். அந்த பதினெட்டுக்கு இருபது வந்து ஓலையை வச்சு காம்பவுண்டு அப்படி மறைச்சிருக்காங்க. அந்த பதினெட்டுக்கு இருபதுக்குள்ள அவங்க வீடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பதிமூணுக்கு பதினெட்டு அப்படி கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு முடுக்கு மாதிரி இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு முடுக்கு மாதிரி பாதை. உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். ஃபேன் போட்டாங்க. பா, அப்படியே அனல் காற்று அள்ளி வீசின மாதிரி இருந்தது. நான் கேட்டேன், இந்த வீட்லையாம்மா இருக்கிறீங்க? ஆமாம். அங்கே கட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செங்கலை தூக்கி வச்சு அந்த செங்கலுக்கு மேலே கட்டில் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா கீழே கிடக்கிற தர மணல் வந்து கீழே ஒரு பக்கம் பள்ளமாகவும் இன்னொரு பக்கம் மேடாகவும் உயர்ந்திருக்கு.
அந்த குடும்பத்தினுடைய கஷ்டத்தை சொல்லி முடியாது. அம்மா எங்கன்னு கேட்டேன், நூறு நாள் வேலைக்கு போயிருக்காங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. இந்த பூமியில சொந்த வீடு கூட இல்லாம, சொந்த இடம் இருந்தாலும் வீடு கட்ட முடியாம எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் கஷ்டத்துல கண்ணீர்ல வாழ்ந்து வராங்க. எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்பதையும் நீங்க மனதுல வைக்கணும். அவர் சாதாரணமா ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, உங்களை திருப்தியா ஆசீர்வதிக்கிறவங்கிறதையும் நீங்க என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். ஏன் இந்த காரியத்தை சொல்றேன்னா, அநேக தேவ பிள்ளைகள் ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு செலவுக்கு ஆண்டவர் ஒரு இரநூறுவா தந்தா போதும், இன்னைக்கு செலவுக்கு ஒரு முந்நூறுரூவா தந்தா போதும், அப்படி எதிர்பார்த்து ஜெபம் பண்ணி தங்கள் காலத்தை கடத்துகிறவர்களை பார்க்கிறேன். சிலவனுக்கு பார்த்தீங்கன்னா நாசிரியத்தில் ஒரு வீடு இருக்கும், திருநெல்வேலியில் ஒரு வீடு இருக்கும், மதுரையில் ஒரு வீடு இருக்கும், சென்னையில் ஒரு வீடு இருக்கும், இன்னும் திருப்தி அடையாமல் சேலத்தில் ஒரு வீடு வாங்கணுமா? அப்படிப்பட்ட ஆட்களும் என்ன பண்ணாதான் செய்கிறாங்க, இருக்காங்க. இவங்கெல்லாம் எச்சு கையால் காக்க ஓட்ட மாட்டாங்க. எப்படி பரலோகத்துக்கு வருவாங்கங்கிறது தெரியல. ஏன் சொல்றேன்னா, பணக்கார வீட்டு வாசல்ல இருந்த ஏழை லாசருவுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்காததுனால தான் அந்த ஐஸ்வர்யவான் எங்க போனான், நரகத்துக்கு போனான்னு பார்க்குறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் வேதத்துல அழகா சொல்லியிருக்காரு, உன்னை போல பிறனை நேசி. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு வாஞ்சிங்க. ஆசீர்வதித்தா பகிர்ந்து கொடுத்து திருப்தியா வாழ பழகுங்க. இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இப்போ இன்றைக்கு நம்ம தியானிக்கிற காரியம் என்னன்னா, திருப்தியாக்கும் கர்த்தர். அதாவது கஷ்டத்துல, கண்ணீர்ல, வேதனையில, கடன்ல போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற நல் வார்த்தை என்னன்னா, உன்னை நான் திருப்தியாக்குவேன். அப்போ நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் இன்னைக்கு ஒரு இரநூறுவா தந்தா போதும் அப்படி நீங்க ஜெபிக்க கூடாது. ஜெபிக்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு நிறைவான வீட்டை கட்டித்தாரு ஆண்டவரே, எனக்கு ஒரு நிரந்தர வருமானத்தை தாரு ஆண்டவரே. அதாவது வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, அதாவது எனக்கு திரளான ஆஸ்தியை தந்து அதனால நான் இருதயத்துல பெருமை அடைந்து என் இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தர் யார் என்று நான் கேட்காத படிக்கும், நான் தரித்திரனா இருக்கிறதுனால பிச்சை எடுத்து உங்க நாமத்தை நான் வீணா குலைச்சு போடாத படிக்கும் எனக்குரிய படியை எனக்கு தாரும் அப்படின்னு பைபிள் அழகா எழுதி வச்சிருக்கு. அப்ப கவனிங்க, இந்த பூமியில நீங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு ஒரு நிரந்தர வீடு வேணும். இந்த பூமியில நீங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் வேணும். ஏனென்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற தேவன் திருப்தியாக்குகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். அதை விளங்கி கொண்டு விசுவாசத்துல நீங்க ஜெபம் பண்ணா அந்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படிப்பட்ட பாதையில கடந்து வந்திருக்கிறேன். செவன்த்து படிக்கும்போதிலிருந்து இந்த விசுவாச வாழ்க்கைக்குள்ள வந்தேன், ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்பெல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம்.
வருஷத்துக்கு ஒரு விசை தீபாவளிக்கு தான் கால் சட்டை சட்டை எடுத்து தருவாங்க. அதை விட்டால் வேற ட்ரெஸ்ஸே கிடையாது. அதே மாதிரி தீபாவளி பொங்கல் வந்தாதான் இட்லி பண்டம் பலகாரத்தை பார்க்க முடியும், மற்றபடி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேனா செவன்த்து படிக்கும் போதுலேருந்து பொறுமையாக ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா, திருப்தியாக்குங்கப்பா. பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு இருந்தா கிட்டத்தட்ட தேவனுடைய பிள்ளைகளே ஒரு பதினேழு வருடங்களுக்கு பிறகு தேவன் அந்த நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். எதுக்காக இந்த காரியத்தை சொல்றேன்? சிலருடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், என் கண்ணால பார்த்திருக்கிறேன். சிலருடைய வாழ்க்கையில ரெண்டு மூன்று வருஷம் காத்திருக்க வைக்கிறார், அதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா அவரிடத்துல வந்து என்னை ஆசீர்வதியும் என்னை திருப்தியாக்கும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டவர்களை கைவிட்டதை நான் பார்க்கல. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன்னு சங்கீதக்காரன் அதனாலதான் சொல்றான். சங்கீதக்காரன் கூட சொல்றான், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனுமானேன், ஆனால் நீதிமான் கைவிடப்பட்டதை நான் பார்த்ததில்லை என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, கஷ்டத்தோடு வாழ்ந்து வரீங்களா? கண்ணீரோடு வாழ்ந்து வருகிறீங்களா? திருப்தி இல்லாம தான் சாப்பிட்றீங்களா? யோசித்து பாருங்க. நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சோறும் பருப்பு குழம்பும் தான் இருக்கும், கூட்டே இருக்காது. சில குடும்பத்தில் நேற்று வச்ச பருப்பு குழம்பு தான் இன்னைக்கு சுட வச்சு சாப்பிடுவாங்க. அதனால அந்த அம்மா மாதிரி சட்டி நிறைய குழம்பு வச்சுருவாங்க. நாளைக்கு என்னையா செய்ய அப்படின்னு இன்னைக்கே மொத்தமாக சட்டியில் வச்சு அடுத்த நாள் சுண்டை வச்சு சுண்டை வச்சு சாப்பிட்ற குடும்பங்கள்லாம் இருக்கு. உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுகிறார். உன்னை திருப்தியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், திருப்தியாக்குவேன். பாருங்க, இங்கே நாலாயிரம் பேர் சாப்பிட வழி இல்லாமல் இருக்காங்க. ஆண்டவர் அவர்களுக்காக பரிதபித்தார், பரிந்து பேசினார், அவர்களை உட்கார வைத்தார். அங்கே இருந்த ஏழு மீன்களையும் ரெண்டு அப்பத்தையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்து திருப்தியாக சாப்பிட வைத்தார். அல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க கண்ணீரின் பாதையில, கஷ்டத்தின் பாதையில, துன்பத்தின் பாதையில நடந்து வந்தா ஆண்டவர் இடத்துல கேளுங்க, அவர் உங்களை திருப்தியா ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் தேவ சமூகத்தில் வந்த உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் தங்கள் வாழ்க்கையில திருப்தி அடையாமல் இருக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களை திருப்தி அடைய பண்ணும். அவர்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், அவர்கள் குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதியும், அவர்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். அன்பு சகோதரனே ரிச்சர்ட், என் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். துன்பத்தை கண்ட நாளுக்கு சரியாக கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவேன் என்று சொல்லுகிறார். நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தகப்பனே, உம்முடைய மகனை ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மகாலட்சுமி, கர்த்தருடைய கரம் குறுகி போகலம்மா. கர்த்தர் உனக்கு வேண்டிய நன்மைகளை செய்வார், செய்து உன்னை திருப்தி ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து வாழ்த்துகிறேன். நன்மையினால், கிருபையினால், இரக்கத்தினால் முடிசூட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.